ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் பாடா படுத்துறாருயா விஜய். என்ன பண்ணுறது, தமிழ்நாட்டை அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாலும் வந்தார். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் எல்லாருமே நாமளும் விஜய் மாதிரி ஏதாவது ட்ரெண்டிங்கில் வந்துட முடியாதா, நாமளும் மக்கள் நம்மளை வந்து கொண்டாடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவியாக தவிக்கிறாங்க. அதுக்காக ஏகப்பட்ட அந்த குரலி வித்தெல்லாம் காட்டுறாங்க. ஸோ அப்படி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளாக ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க தேவையில்லாத ஒரு ஆணி இந்த சமயத்தில். ஸோ யார் அதை பண்ணிட்டு இருக்கா, அந்த குரலி வித்தையை காட்டுறான்னு கேட்டிங்கன்னா, திமுகவோட இப்போ கொத்தடிமையாக சேர்ந்துக்கூடிய மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் Kamal hassan அவர்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், Kamal hassan அவர்கள் ஆரம்பத்தில் வரும்போது என்ன ஒரு உத்வேகத்தோட டார்ச் எடுத்து டிவியெல்லாம் உடச்சிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நான் குடும்ப அரசியல நாங்கள் ஒழிக்க போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரே ஒரு தேர்தலாக சந்திச்சாரு, அவங்க கட்சியை கூட்டோட கலைஞ்சு போச்சு. உடனே அடுத்தபடியா ஒருத்த சீட்டு எம்பி சீட்டுக்காண்டி இப்போ வந்து திமுகவோட ஐக்கியமாயிட்டார். இது எல்லாருமே ரீசெண்டாக தெரிஞ்ச விஷயம். இப்போ ரீசெண்டாக நிருபர்கள் கூட ஒரு இடத்துல பேட்டி கேட்கும்போது, நீங்கள் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தபோது எந்த அளவுக்கு பேசிட்டு வந்தீங்க வீரப்பா, அதாவது நான் குடும்ப அரசியல் ஒழிக்க போகிறேன், ஊழல் ஒழிக்க போகிறேன், இப்போ அவங்களே போயிட்டு திமுக உடைய ஒருத்த சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கூட்டணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பரிசு இல்லாமல் தவிர்த்துட்டு போனாரு. திரும்ப நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துருவாங்க, பயந்து ஓட நினைச்சாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாட்டுக்கு தேவை, அதனால நான் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது ரொம்ப பெரிய காமெடி, நம்ம யாருமே சொல்லியிருக்கோம். நாட்டுக்கு தேவையில்லை மிஸ்டர் கமல் அவர்களே, உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அந்த ஒத்த எம்பி சீட்டு தேவை, அதனால போய் சேர்ந்திருக்கீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு நம்ம அதை பற்றி யாருமே இன்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கலா, ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் அரசுக்கு வந்ததுக்கு அப்புறம் கமல் ரொம்ப ஒரு நக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு, ரொம்ப ஒரு கோமாளி மாதிரி பார்க்கப்பட்டிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக விட்டே போயிட்டு ரொம்ப அடிவரடியா போயிட்டு ஒரு கொத்தடிமை சேர்ந்தார்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் எள்ளி நகையிடப்படுது. ஸோ இவர் ஒரு காமெடி பீஸ் போல எல்லார்ட்டையும் சித்தரிக்கப்படுறாங்க. ஸோ இவருக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிட்டு இவர் எவ்வளோ ஆண்டு காலமா அந்த சினிமா துறையில பயங்கரமா சேர்த்து வச்சிருந்த அந்த ஒரு பட்டங்களாகட்டும், அந்த பேர் புகழ் எல்லாமே இந்த அரசுகளை வந்து அவர் எல்லாத்தையும் இழந்துட்டார். ஸோ அவர் கடைசியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் பட்டமே எனக்கு வேண்டாம்லாம் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வந்து நூடுல்ஸ் ஆயிட்டார். ஸோ அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிக் பாஸ்ல கூட இடையில வந்து அவர் வந்து அவருக்கு மேல ஒரு மரியாதையே போய் அவர் வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்க்கு நீங்கள் வர வேண்டாம் சொல்ற அளவுக்கு வந்துட்டார். ஸோ அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முழு முகத்திரையும் கிழிஞ்சு இவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டு, இவர் முழுக்க முழுக்க திமுகவுக்கு செம்படிக்கிற தன்னுடைய சுயலாபத்துக்காக இவர் என்ன வேணா பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டோம், நம்மளுக்கு இங்கே மதிப்பே இல்லை, நம்மளோட சின்ன பையன் இந்த மாதிரி விஜய் இவனெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்து இந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ அதான் ஒரு மனசை வச்சு யாருமே ஒரு டைலாக்ல சொல்லிட்டாரு, அது யாருக்கும் தெரிஞ்சா தெரியல. அதாவது நான் வந்து இதே 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை பண்ணிருப்பேன்னா எல்லா டைலாக் கொடுத்தாரு. எல்லாமே தளபதி விஜய் அவர்களை பார்த்து அவரை மக்கள் கொண்டாடுறதை பிடிக்காம தான், ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே விஜய் அவர்கள் அரசியல் வந்து அந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோக்குள்ள விஜய் அவர்களை கொண்டாடுறது எல்லாருக்குமே பிடிக்கல. என்ன அதை வரிசையாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kamal hassan அவர்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் Kamal hassan அவர்கள் நாம ட்ரெண்டிங்ல வரணும், ஒரு வைரல் ஆகணும், நாம ஒரு பிரச்சனை எடுத்து எல்லாரும் இப்போ நம்மள வந்து எல்லாரும் காமெடியா பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ஸோ நாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளை பத்தி திங்க் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற தான் தேவையில்லாம அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில அதாவது தமிழில் இருந்தா kannadam தோன்றியது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார்.
இப்போ இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இவரோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியாம பயங்கரமா Kamal hassan அவருக்காக விட்டு கொடுத்துட்டு tamil தான் பெரிய tamil. நானும் சொல்றேன், நானும் ஒரு தமிழன், எனக்கு tamil தான் பெருசு, tamil தான் முன்னுரிமை, அதாவது மூத்த மொழியே தாய்மொழி tamil தான், அதுல எனக்கு எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசினா இப்ப நான் கேட்கிறேன், நம்ம மொழி பெருசுன்னு சொல்லுங்க, மூத்த மொழி உலகத்திலே மூத்த மொழி தாய்மொழி tamil தான் சொல்லுங்க, அதுக்கு யாரும் சண்டைக்கு வர முடியாது. என் மொழியை நான் பெருமையா பேசுறேன், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க உங்க மொழியை பெருமையா பேசுறீங்க, அடுத்த நாட்டு மொழியை கன்னட மொழி tamil தான் தோன்றியது அப்படின்னு சொன்னா அவன் கோவத்துல வருவானா வரமாட்டானா? இது தேவையில்லாத சர்ச்சை தானே, தேவையில்லாத அணி தானே. இதுக்கு நீங்க அதாவது அவரு வந்து இப்போ வைரல் ஆகணும், தமிழர்கள் எல்லாரும் இவர் ஒன்று சேர்க்கணும், எல்லாரும் இவரை பத்தி பேசணும், தமிழன் தமிழன், இதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. இதுல வந்து அவங்கள நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப கன்னடத்துல வந்து ஒருத்தர் வந்து கன்னடத்துல தான் tamil தோன்றுச்சுன்னா நம்ம ஏத்துக்கோமா? இதுக்கு பயங்கரமா சீமான் கட்சி நேரம் ஐயோ அவங்க எதுனா என்ன ஏன்னா தெரியாது, தமிழ்னு சொன்ன உடனே உடனே ஓடிடுவாங்க அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க, நாங்க வந்து அவருக்கு உறுதுணையா இப்ப நீங்க மன்னிப்பு கேட்காதீங்க அதுக்கு. ஏன்னா இப்ப கர்நாடகா அரசு அந்த கோர்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இவர் என்ன பெரிய வரலாற்று அறிஞரா, மொழியில் வல்லுநரா, எதுல இருந்து இது தோணுச்சு, என்ன ஆதாரத்தில் அடிப்படையில் இவர் சொல்றாரு அப்படின்னு கேட்கறாங்க. இவர் சொல்ல முடியுமா? இவரு போற போக்கில் உங்களுக்கு 10 வச்சுட்டு போயிடுறாரு, இவரு ட்ரெண்ட் ஆகணும், இவரை வந்து மக்கள் எல்லாரும் எள்ளி நகையிடுறாங்கல்ல, இவருக்கு அரசியல் கோமாளி ஆயிட்டாருன்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதெல்லாம் மாத்திரக்காண்டி இவர் தமிழர்கள் நம்ம நான் கேட்கறேன், நீங்க கேட்கறாங்க உருப்படியான ஒரு கேள்வி கேட்கணும். நானும் கேட்கறேன், கர்நாடகத்துல தண்ணி தரமாட்டேங்க, அதை பத்தி ஒரு கேள்வி கேளுங்க. கர்நாடகா தண்ணி எங்களுக்கு சொந்தமான, அங்கிருந்து வரக்கூடிய ஒரு தண்ணி இருக்குல்ல காவிரி நீர், அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு பேச்சை பேசுங்க, உங்க பக்கம் பின்னாடி நிற்பாங்க. ஸோ அதெல்லாம் பேசாம சம்மந்தமே இல்லாம tamil மொழி கன்னடத்தை வந்துச்சுன்னா, அதாவது யாரா இருந்தாலும் இப்போ நம்ம மொழியை குறை சொன்னா நம்ம கோவம் வருமா வராதா? அதே மாதிரி அடுத்த மொழியை சீண்டுன்னு கேட்கறேன். இது தேவையில்லாத ஒரு அணி, தேவையில்லாத ஒரு சர்ச்சை. அதான் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க நாம ட்ரெண்டிங்ல வரணும், நம்ம மேல இல்ல அதெல்லாம் மறந்து மக்கள் நம்மளை அதாவது இப்போ எல்லாருமே தமிழர்லாம் அப்படி உடனே அங்க ரெண்டு பக்கம் சண்டை வரும்போது தமிழர்லாம் நான் தமிழன் நான் தமிழன், tamil மொழியை நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், கேட்க வேண்டாம் அப்படின்னு பொங்கிட்டு நம்ம பின்னாடி படையெடுப்பா நினைச்சிட்டு இருக்காரு இவர். ஒன்றும் கிடையாது. இதை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு பின்னாடி சேர்ந்துருப்பாங்க. இது உண்மையிலே தேவையில்லாத சர்ச்சைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இதை பார்த்துருக்க எல்லாரும் நல்லா தெரியும். இப்போ இந்த பிரச்சனை தேவையா? அதாவது வேற எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு கர்நாடகா நம்மளுக்கு அவங்க கொடுக்குறது. அதே ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க எடுத்து தண்ணி பிரச்சனை காலங்காலமா இருக்கு, அதுக்காகலாம் நீங்க வந்து குரல் கொடுத்து நீ கர்நாடகத்தை கேள்வி கேட்டிருந்தா நாம வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னாடி நிக்கலாம். ஏன்னா நம்ம அவங்ககிட்ட இருந்து தண்ணி தரமாட்டா நாம இருந்து கரண்ட் கொடுக்கணும், இப்படி ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்குது. ரொம்ப நாளா தீர்வு இல்லாத இந்த பிரச்சனையே தொடர்ந்துட்டு இருக்கு. ஒரு அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுங்க, காவிரி எங்களுக்கு சொந்த அதெல்லாம் சொன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை நீர் அதை பத்தி நம்ம பேசலாம். அதை விட்டுட்டு அடுத்த மாநிலத்துக்கு சம்பந்தம் இல்லாதது. இப்ப யார் மெச்சூரிட்டி ஆனவங்க யார் மெச்சூரிட்டி இல்லாதவங்க ஆகி போச்சா? இப்ப Kamal hassan அவர் தான் அன்மெச்சூரிட்டியான்னு தெரியாது. இப்ப அங்க உள்ளவங்கலாம் எல்லாரும் வந்து Kamal hassan அவர்கள் அந்த இடத்துல பேசிக்க மாட்டாரு, அவர் மன்னிப்பு சொல்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா நான் வருந்துகிறேன், நான் அந்த இடத்துல பேசவில்லை, இந்த இடத்துல பேசவில்லை, எதுக்கு இதெல்லாம்? தப்பா பேச ஒண்ணு மன்னிப்பு இல்லைன்னா மன்னிப்பு நிறைய ஸ்டாண்ட்ல நிக்கணும். இதுக்கு ஒரு வாரம் அவகாசம் வாங்கியிருக்காரு.
என்ன சொல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்ம பெருசுன்னு, அதாவது இது வந்து எப்படி தெரியுமா, ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ பற்றி சொல்ற மாதிரி தான் எல்லாமே அண்டை மாநிலங்கள். இப்போ நான் பெரியவன் அப்படின்னு சொல்றது தவறே கிடையாது. என் ஜாதி தான் பெருசு, என் மதம் தான் பெருசுன்னு கூட சொல்லிக்கலாம். அதை ஆக்சுவலாக தவறு சொல்லி அது கூட சொல்லிக்கலாம். ஆனால் அடுத்த மதத்தை குறிப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க வந்துட்டு tamil மொழி பெரிய மொழி, உலகத்திலேயே மூத்த மொழி tamil மொழி, என் தாய்மொழி தான் அப்படின்னு சொல்லுங்க, எவனும் எதுவும் கேட்க முடியாது. நாம அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இதே Kamal hassan அவருக்கு. ஸோ அந்த விஷயத்துல கேட்க மாட்டாரு. காவிரி நீர் வாங்க கரண்ட் அந்த சம்பந்தமான விஷயத்தை பேசி தான் சப்போர்ட் பண்ணலாம். அதை விட்டு சம்மந்தமே இல்லாம இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை பேச நினைக்கிறேன்? உங்களுடைய நீங்க ஏறிட்ட மேடைக்கும் நீங்க பேச வேண்டிய கருத்துக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ சம்மந்தம் இல்லாம ஒரு இதை பேசி அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கி அந்த இடத்துல நான் வந்து தமிழருக்கானவன், நான் tamil அப்படின்னு நான் வந்து எல்லாரும் நம்மளை பத்தி பேசணுங்கிறக்காண்டி இந்த மாதிரி சர்ச்சை கிளப்பி போடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? விஜய் தான். அந்த மூஞ்செழுத்து மந்திரம் பண்ற பாடுதான் இங்க இருக்க அவ்வளவு பேருக்கும் என்ன பேசுறோம் என்ன பண்றது தெரியாம எங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் குழம்பி போய் என்னெல்லாமோ குரல் இதெல்லாம் காட்டுறாங்க. நிறைய பேர் இந்த வித்தைகள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பார்க்கும்போது சிரிப்பா தான் வருது. அந்த வகையில தான் இந்த Kamal hassan அவர்கள் பண்ற விஷயத்தையும் பார்க்கும்போது பெரும் கூத்தா இருக்கு. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஒரு அடிவழியா போயிட்டாரு, கேலி கூத்தாயிட்டு எல்லாரும் ஒரு நக்கல் பண்ணி இவரு அதனாலே பார்த்தீங்கன்னா மறைக்கிறதுக்கு இப்போ இந்த தேவையில்லாத ஒரு ஆணி அப்படிங்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும். அது நல்ல கமெண்ட்ஸ் வரும், நமக்கு பிடிச்சவங்களும் பண்ணுவாங்க, பிடிக்காதவங்களும் பண்ணுவாங்க. அதை ஒருத்தர் தான் டீசெண்டாக இருந்துச்சு, அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நீ விமர்சனம் செய், ஆனால் கொஞ்சம் நாகரிகமாக மரியாதையை பேசணும். அதாவது ஒரு நடிகருக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய நீயே இந்த அளவுக்கு பேசும்போது ஒரு உயரிய கொள்கைக்காக நிற்கக்கூடிய நான்லாம் எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. நான் அவருக்கு என்ன சொல்றேன்னு நினைக்கிறேன் கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நடிகர் அப்படின்னு காட்டி நான் விஜய் அவருக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. எந்த இடத்துலையுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களை பற்றியோ அவர் படத்தில் அப்படி நடிச்சுக்காருங்கிற கொண்டாடியோ இல்லை இந்த ரசிகர் மனப்பான்மையில பண்ணுவாங்கல்ல ஒரு நடிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலை மாதிரி கட்டோடு பாலபிஷேகம் பண்ணுற அந்த மாதிரி தற்கொலைத்தனமான எந்த விஷயத்துக்கும் நான் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சதே கிடையாது. இந்த தாடி பழச்சி நெஞ்சில பச்சை குத்துனார்ல ஒரு முகத்தை, விஜயவருடைய முகத்தை, அதையே நான் எதிர்த்து விமர்சனம் பண்ணவன். நல்லா புரிஞ்சுட்டு பேசணும். நான் முழுக்க முழுக்க எனக்கு இந்த திராவிட கட்சிகள், இங்க குடும்ப அரசியல், காலங்காலம் இருக்க இந்த அரசியலை மாற்றணும். தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றத்தை கொடுக்க முடியும்னா அது தளபதி விஜய் அவர்களால் மட்டும் தான் கொடுக்க முடியும். அவர் சினிமால இருந்து அவர் தொழில் அவ்வளவுதான். இங்க இதுக்கு முன்னாடி அரசியல்வாதி அவருக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பின்னணியில ஒவ்வொரு தொழிலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேவா? அப்படிதான் அவரோட தொழிலை நான் பார்க்கிறேன். ஸோ அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த சிக்கலான அரசியலுக்குள்ள இவ்வளோ எதிர்ப்புகளை தாண்டி ஆளுங்கட்சி ரெண்டு எதிர்த்து வரணும்னா அதுக்கு முதல்ல ஒரு பெரிய கட்ஸ் வேணும். இங்க எவ்வளவுக்குள்ள எடுத்துட்டு போனா தெரியுமா, நண்பனா இருந்தாலும் துரோகியா மாறுவான், அவர்களும் எதிரி வரும். அதெல்லாம் எதிர்பார்த்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் வராருல. அப்படி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய tamil மகன் தான் நான் ஆதரிக்கேன். அதில் எந்த வகையிலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சங்கடமோ குச்சம் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நான் ஒரு உயரிய கொள்கைக்காக நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் எந்த உயரிய கொள்கைக்காக இருக்குன்னு எனக்கு புரியல. நான் போட்ட வீடியோ என்ன வீடியோ தெரியுமா, அதில் தான் இவர் கமெண்ட் கொடுத்தாரு. அதாவது நான் முழுக்க முழுக்க மரியாதை இல்லாமல் யாரையும் தரக்குறைவா பேச மாட்டேன். என்னோட வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு புரியும். நான் அந்த வீடியோவில் யூடியூப் புரூட்டஸ், அதாவது ஒரு பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் அடுத்த இளைய காமராஜர் சொல்லியிருந்தாரு. அதை விமர்சிச்சு அவர் என்ன பெரிய காமராஜர் காமல் இல்லைன்னு விஜயில பத்தி விமர்சனம் பண்ணியிருந்தான் அந்த யூடியூப் புட்டஸ். அதுக்கு தான் அவனை வாடா போடாம வச்சிருப்பான். அவனுக்கு அந்த இது போதும். ஏன்னா அவனுடைய லட்சணம் அப்படி. அவன் இதுக்கு முன்னாடி இந்து தெய்வங்களை பத்தி அந்த அளவுக்கு கொச்ச கொச்ச விமர்சனம் பண்ணியிருக்கான், எல்லாரையும் மட்டமா விமர்சனம் பண்ணியிருக்கான். ஸோ அவனுக்கு புரியணுங்கிறது அந்த அளவுக்கு பேசியிருக்கேன். அதுக்காண்டி நம்ம எல்லாரும் அவங்க பேசுற மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண போல. என்னோட ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பேசுவேன். எனக்கு தெரியும் எப்படி பேசணும் பொது வெளியில அப்படின்ட்டு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உயரிய கொள்கையை சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் போட்டு முழுக்க முழுக்க முட்டு கொடுக்குறது யாருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஆலமர கட்சி தான் முட்டு கொடுப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆலமர கட்சி முழுக்க முழுக்க குடும்ப அரசியல் பண்ணுது. ஸோ இவர் உயரிய கொள்கைன்னு சொல்றாருல, அதாவது அவங்க முழுக்க முழுக்க ஒரு குடும்ப அரசியல் மன்னராட்சி மாதிரி தாத்தா அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் வரிசையா பண்றாங்க. அப்ப அதுதான் இவருடைய உயரிய கொள்கையா? இந்த கமெண்ட் போட்ட பேர் ராஜேஷ், ஃபேஸ் இல்லை, ஓகேவா, அந்த ஆள் சொல்றேன். அது என்ன பெரிய உயரிய கொள்கையா கேட்டேன். முட்டு கொடுக்குறது கொத்தடிமை வாழ்றது பெரிய கொள்கையா? சரியா? ஸோ இந்த கமெண்ட்டுக்கு போட்டவருக்கு அவருடைய உயரிய கொள்கை, ஒருவேளை அவர் வேற கட்சியை சார்ந்தவராக வந்து இந்த இடத்துல நான் கமெண்ட்டுக்கு போட்டேன்னா அந்த கட்சியை மென்ஷன் பண்ணி போட்டோம்னா நம்ம அதுக்கு பதில் கொடுக்க முடியும். ஸோ இவர் பொத்தாம் பொதுவாக போட்டதுக்காண்டி நம்ம பொத்தாம் பொதுவாக தான் பதில் கொடுக்க முடியும். அதுக்கப்புறமா இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீசையை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியே கமெண்ட் நிறைய வருது ரீசெண்டாக. அவங்களும் என்ன சொல்றாங்க கேட்டா, அதாவது பெரிய மீசை வச்சிருக்கா, உனக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிவு இல்லை, அரசியல் தெரியாம பேசிட்டு இருக்கா, படிச்சுட்டு பேசு அப்படி இப்படின்னு. டேய், மீசை பெருசா வச்சிருந்தா இல்ல, காலங்காலமா இங்க வந்து ஒண்ணு உருட்டுறானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பெரிய மீசை வச்சிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க படிக்காதவங்க, ஒரு காட்டு முன்னாடி தற்கொலைங்கிற மாதிரியும், இந்த மீசையை மொட்டை வலிச்சுட்டு மண்ணு கட்ட மாதிரி, அப்புறம் இந்த பிரெஞ்சு பியர்டு, இந்த இங்கிலீஷ்கார மாதிரி, இந்த மாதிரிலாம் வச்சிருந்தா அவங்க பெரிய அறிவாளி மாதிரியும், அவங்க படிச்சு பெரிய படிச்சு மெத்த படிச்ச மேதாவி மாதிரியும் இப்படியே நினைச்சிட்டு இருக்கானுங்க. எப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்டா லூசு பயில, மீசைங்கிறது எனக்கு பிடிச்சிருக்குடா, என் மீசை தானே எனக்கு கெத்து. யாருக்குமே சொல்லியிருக்கேன். அதாவது என் மீசை வச்சவன் எல்லாரும் வீரம் கிடையாது, ஆனா வீரம் எல்லாரும் மீசை வச்சிருப்பான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலா கெத்தா, ஓகேவா? உனக்கும் பிடிச்சிருந்துச்சு, உனக்கு வளர்ந்துச்சுன்னா நீ வச்சுக்கோ, நான் வேணாம் சொல்றேன், உனக்கு என்னடா பிரச்சனை? என் மீசையை பத்தியில கேட்கறேன். அதாவது என்னுடைய அறிவு என்னங்கிறது என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற, என்னுடைய பேச்சை கேட்டு ரசிச்சு எனக்கு லைக் போட்டு கமெண்ட் போடுற என்னுடைய நண்பா நண்பிகள், தோழா தோழிகள், அண்ணன் தம்பிகள் தங்கைகள் எல்லாருக்கும் புரியும், ஓகேவா? உன்னமை தற்கொலைகள் புரியணும் அவசியமே கிடையாது, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை, ஓகேவா? ஸோ அந்த ஹேட்டர்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு பதிலடியை இந்த வீடியோவில் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் இதை சொன்னேன். ஸோ மற்றபடி இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு, நான் பேசுகிற கருத்துக்கள் ஏதாவது மாற்று கருத்துக்கள், இது சரி இது தவறு எதாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.